அனைவருக்கும் வணக்கம். இந்த பாலாவின் ஆலய மணி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இறைவழி நிறைவழி என்பது அசைக்க முடியாத ஒரு உண்மை. அவ்வாறு நம்புறவங்களுக்கான வீடியோ தாங்க இது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோயில் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோயிலுங்க. இறைவன் அருளால் எல்லாம் நலமா இருப்பேன்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். நம்ம பார்க்க போகிற இந்த கோயில் சிறுவாச்சூர்ன்ற மதுரகாளியம்மன் கோயில் வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில், பெரம்பலூர் வட்டத்தில், பெரம்பலூர் ஊராட்சி ஒன்றியத்தில் சிறுவாச்சூர் என்ற ஊரில் தாங்க இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் நுழைவாயிலே விநாயகரும் கருப்பசாமியும் இருக்காங்க. அதே சமயத்தில் ஒவ்வொருவங்களுக்கும் அவங்கவுங்க வேண்டுதல் ஏற்ற மாதிரி மணி கட்டியிருக்காங்க. சின்ன மணியோ பெரிய மணியோ நிறைய கலந்துருக்கு. நுழைவாயிலேயே மஞ்சளும் குங்குமமும் மங்களகரமாக இருக்குங்க. பிரார்த்தனையை அவங்க எலுமிச்சம்பழம் மாலையோ இந்த மாதிரியும் வேலோ நட்டும் அவங்கவுங்க பிரார்த்தனையை நிறைவேற்றிக்கிறாங்க. அருமையான ஒரு கோயில், நிறைய பக்தர்களுக்கான ஒரு கோயில் சொல்லலாம். இந்த கோயிலை குலதெய்வமாக கொண்டு ஏராளமான ஃபேமிலி இந்த தமிழ்நாட்டில் இருக்குங்க. வாங்க இந்த கோயிலை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயிலின் தல வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கிட்டதாங்க இந்த கோயிலோட சிறப்பு நமக்கு புரிய வரும். உங்களுக்கெல்லாம் கண்ணகி பற்றி தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தான் கணவன் ஆறாம கொன்ற க பாண்டியனிடம் நீதி கேட்டு கோபத்தோட மதுரை எரிச்சாங்க கண்ணகி. பின்ன அங்கேருந்து கிளம்பி வழியில் இருந்த இந்த செல்லியம்மன் கோயிலுக்கு நைட்டு தங்க தீர்மானிச்சாங்க. அங்கே தங்கியிருந்த போது நைட்டு செல்லியம்மன் தன் கருவறையிலேருந்து வெளிப்படுறாங்க. கண்ணகியிடம் வந்து நீங்கள் தங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. காரணம் கேட்ட கண்ணகியிடம் தான் ஒரு மந்திரவாதம் பிடியில் சிக்கியிருப்பதாக சொன்னாங்க. தனது பக்தியால் நிறைய வரம் வாங்கி அந்த செல்லியம்மன் மேலேயே அதை பிரயோகப்படுத்தி அடிமையை ஆக்கி தனது காரியங்களை சாதிக்கிறதுக்காக அந்த மந்திரவாதி இங்கே இருக்கத்தால இங்கே தங்கக்கூடாது அப்படி சொல்கிறாங்க. இந்த நிலையில் நீ இருந்தா உனக்கு ஆபத்து அப்படின்னு சொல்கிறாங்க. செல்லியம் நிலையை பார்த்து கண்ணகி மனம் வருந்தினாங்க. கொஞ்ச நேரத்தில் கோயிலுக்கு வந்த மந்திரவாதி செல்லியம்மனை வெளியே போகிற மாதிரி சொல்கிறாங்க. திடீர்னு அவன் எதிரில் வந்த கண்ணகி அவன் கழுத்தை தன் வாளால் கொன்னு துண்டிச்சுக்கிறாங்க. வந்தது கண்ணகி இல்லை, அவ உருவத்தில் கூடிய காளியம்மன் தான் அப்படின்னு மந்திரவாதி உணர்ந்து அவனிடம் ஒரு வரம் கேட்டாங்க. அதன்படி இந்த ஆலயத்தில் தனக்கு ஒரு சமாதி அமைக்கப்படணும்னு சொல்லி சொல்கிறான். பக்தர்கள் எல்லாம் அதன் மேலே காலை வச்சு அகங்காரத்தை போக்கி அம்மனை தரிசிக்கணும் அந்த மாதிரி ஒரு வரம் கேட்டாப்புல. அதுவே தான் செய்த பாவங்களுக்கு ஒரு பரிகாரம்னு சொல்கிறான். கண்ணகி உருவில் இருந்த காளியம்மனும் இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. தன்னை ஆபத்திலிருந்து காத்த கண்ணகியை பார்த்து செல்லியம்மன் மனம் நெகிழ்ந்து, இந்த கோயில் இனி உங்களுக்கு, அதாவது நீங்கள் தான் இங்கே எழுந்தருளி பில்லி சூனியம், காற்று கருப்பு போன்ற தீய சக்திகளுக்கு இடமளிக்கக்கூடாது அப்படின்னு வேண்டுறாங்க. அதுவும் இல்லாமல் நான் பெரியசாமி குன்றுக்கு செல்கிறேன், அதாவது காட்டுக்கு நடுவில் இருக்க பெரியசாமி கோயிலுக்கு போகிறேன், நீங்கள் எப்போ வேணாலும் வந்து எங்களை தரிசிக்கலாம் அப்படின்னு கூறி மறைஞ்சிடுறாங்க. கண்ணகிக்கும் இதுக்கு ஒத்துக்கிட்டு வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் இந்த சிறுவாச்சூரில் இருப்பதாக வாக்களிக்கிறாங்க. அதனால தான் வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும்தான் இந்த பூஜை நடக்கிறது. அதனால தாங்க ஒவ்வொரு வாட்டியும் தீபாரத்தனை மகா தீபாரத்தனை காமிக்கும்போது இந்த செல்லியம்மன் குன்றுக்கு காமிச்சிட்டு தான் இந்த மதுரகாளியம்மன் காமிக்கிறாங்க. அது ஒரு சிறப்பான பூஜை, ஒரு நிகழ்வு. இங்கே பார்த்தீங்கன்னா மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது முக்கியமான நேர்த்தி கடனாக கருதப்படுதுங்க. மாவை பக்தர்கள் அவரவர் வீடுகளிலிருந்து கொண்டு வந்து அரிசியை இந்த தண்ணியில் ஊற வச்சு அதற்குன்னு வச்சிருக்கிற உரல்ல இடித்து மாவாக்குறாங்க. மாவிடிக்க முடியாதவங்க நிலையில் உள்ளவர்களுக்கு உதவ ஆட்களும் இருக்கிறாங்க. அவங்க கையால் இந்த மாதிரி மாவிளக்கு போட்டு பக்தர்கள் வேண்டிக்கிறாங்க. அதாவது தீராத நோய்கள் எல்லாம் தீரும்னு பக்தர்கள் நம்புகிறாங்க. திருமண தடை, குழந்தையின்மை உள்ளவங்க அம்மனை தரிசித்து வழிபட விரைவில் குறைகள் நீங்க பெறுவார் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. இங்கே அங்க பிரதட்சணம் செய்து வேண்டிக் கொள்ள காணாமல் போன பொருட்கள் திரும்ப கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டங்களும் போகும்னு சொல்கிறாங்க. ஒரு உள்ளே போகிற வழிங்க கருவறை நேராக தெரியுது பாருங்க. எலுமிச்சை மாலை எவ்வளோ கொட்டி வச்சிருக்காங்க. பக்தர்கள் எல்லாருமே முக்கால்வாசி பேர் எலுமிச்சை மாலை எடுத்துகிட்டு வராங்க. இதுதான் மூலவர் அருள்மிகு மதுரகாளியம்மன். இந்த கோயில் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமையில காலை ஆறு முப்பது மணி முதல் இரவு ஒம்பது மணி வரை நடை திறந்திருக்குங்க. இந்த கோயில் கருவறை சுற்றி அழகான சுற்றுச்சுவர் மண்டபம் மிக நேர்த்தியாக இருக்குது பாருங்க. எவ்வளோ கும்பல் வந்தாலும் இந்த மண்டபத்தில் தங்கலாங்க. அதுவும் இல்லாமல் அமாவாசை, பௌர்ணமி நாள்லையும், நவராத்திரி, மகா சிவராத்திரி போன்ற சிறப்பு நாள்லையும், தமிழ் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு நாட்களிலும், ஆடி பதினெட்டாம் பெருக்கு, தீபாவளி திருநாள், கார்த்திகை தீபம், மார்கழி மாத பிறப்பு, வைகுண்ட ஏகாதசி, தைப்பொங்கல், தைப்பூசம் ஆகிய முக்கியமான நாட்களில் இந்த கோயில் திறந்திருக்குங்க. கோயிலில் மாவிளக்கு ஏற்றுறது மிக சிறப்பு. அதுவும் இல்லாமல் ஏலமும் நடைபெறும். அம்மனுக்கு சாத்திய சேலைகளை உங்களுக்கு விருப்பப்பட்ட தொகையில் நீங்கள் வாங்கி சென்று பக்தியை செலுத்தலாம். பக்தி பக்தியும் ஆச்சு, அதே சமயத்தில் அம்மனுக்கு காணிக்கம் செலுத்தின மாதிரி இருக்கும். அருமையான ஏற்பாடு. இதுதான் உற்சவர் அம்மன் சிலை. இங்கே நடத்திறப்பெல்லாம் அழகாக எழுதி வச்சுருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
மதுரகாளியம்மன் கோயிலை நல்லா தரிசிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா எதிர்க்க இந்த கருப்பண்ணசாமி கோயில் இருக்கும். இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. ஒரு நல்ல கோயிலுங்க, அமைதியாக இருக்கும். சில பேர் வந்து இந்த இடத்துக்குன்னு தனியாக வருவாங்க. அவ்வளோ அருமையான இடங்க அது. சிலையெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கும். பில்லி சூனியம் எல்லாம் ஓட்டுறாங்க இங்கே. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்குற இந்த அம்மன் ரொம்ப முக்கியம். குழந்தையின்மை உள்ளவங்க கண்டிப்பாக இங்கே வந்து வேண்டிக்கிட்டு சென்றால் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். நாங்கள் நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன் நான். அருமையான ஒரு அம்மனுங்க. மூணு பேரும் மூணு உருவத்தில் இருக்காங்க. ஒரே அம்மன் தான். ஆனால் ஆண்டுதோறும் சித்திரை மாத அமாவாசை அன்று மதுரகாளியம்மனுக்கு பூச்சொரிதல் திருவிழாவும் பின்னாடி அம்மனுக்கு காப்பு கட்டி திருவிழாவும் நடக்கும். எட்டாம் நாள் அன்றைக்கு செவ்வாய்க்கிழமை மாலையில் சுத்துப்பட்டு ஜனங்களெல்லாம் பெரியசாமி கோயிலில் மலையடி வாரத்தில் சே சேருவாங்க. அன்னைக்கு நைட்டு சிறப்பு பூஜையும் மறுநாள் காலையிலையும் கடா வெட்டும் நடைபெறும். மலை கோயில் பூஜைகள் அதோட முடிஞ்சிருங்க. புதன்கிழமை அன்னைக்கு வே பக்தர்கள் மதுரகாளியம்மன் பொங்கல் வைத்து நேர்த்தி கடன் செலுத்துவாங்க. வியாழக்கிழமை செல்லியம்மன், பெரியசாமி, மதுரகாளியம்மன் உள்ளிட்ட தெய்வங்க தேர் பவனியும், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஊஞ்சல் உற்சவமும் நடைபெறும். சனிக்கிழமை மஞ்சள் நீராட்டுடன் அந்த ஆண்டோட திருவிழா முடியும். குலோத்துங்க சோழனால் திருப்பணி செய்யப்பட்டதுங்க இந்த கோயில். அதனால தான் ஒரு வித்தியாசமான நடைமுறையும் இதுவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே நான்கு அடி உயரத்தில் இருக்கிற அம்மன் சிலை ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்தது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அட்டகாசமான ஒரு வைப்ரேஷனோட இருப்பாங்க அம்மன். அதாவது உடுக்கை, பாசம், சூலம், அட்சய பாத்திரம் தன் கரங்களில் ஏந்திருக்கிறாங்க. இடது திருவடியை மடித்து அமர்ந்து வலது திருவடியை சிம்மத்தின் மீது ஊன்றிருக்கிறாங்க. ஆதிசங்கரர் இந்த வழியாக வந்தபோது தாகம் ஏற்பட்டுச்சு. அப்போ மதுரகாளி அம்மா தான் திருவடி போட தோற்றமளித்து அங்கே ஒரு தீர்த்தத்தை ஏற்படுத்துகிறாங்க. அந்த தீர்த்தம் தான் முன்னாடி பார்க்கலாம். அப்போ ஏற்பட்ட வடிவத்தோடையே இந்த அம்மன் சிலையானால் என்றும் அந்த சிலையே ஆதிசங்கரர் இங்கே பிரதிஷ்டை செய்தார்னு சொல்கிறாங்க. மேலாம் சதாசிவ பிரம்மேந்திரால் ஸ்ரீ சக்கரம் உண்டனே இந்த தலத்தில் பிரதிஷ்டை செஞ்சாங்கன்னு சொல்கிறாங்க. வாரத்தில் ரெண்டு நாள் மட்டுமே சன்னதியில் உச்சிக்கால பூஜை நடைபெறும். ரெண்டு கோடாங்கிங்க கருவறை மண்டபத்தில் வெளியே வந்து அருள் வந்து மதுரகாளி மற்றும் செல்லியம்மன் சரிதத்தை பாட்டாக பாடுறாங்க. அவங்க பாடி முடித்த பிறகு தான் தீபாராதனை, அதாவது மகா தீபாராதனை நடைபெறும். அந்த சமயத்தில் உடம்பே சிலுக்குங்க. பார்க்குறவங்களுக்கு தான், பார்த்தவங்களுக்கு தான் அது தெரியும். நீங்களும் அவசியம் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வரணும். அந்த அருளை நீங்களும் பெறணும். உங்களால் முடிஞ்சால் இந்த தங்கத்தேர் வைபவத்தை நீங்கள் நடத்தலாங்க. பத்தாயிரம் ரூபா கட்டினா போதும். நீங்கள் வந்து இந்த தங்கத்தேரை உங்கள் கையால் இழுத்துட்டு போயிட்டு அந்த அம்மனுக்கு நேர்த்தி கடன் செலுத்தலாம். ஒரு அற்புதமான நிகழ்வுங்க. இந்த மிஸ் பண்ணவே கூடாது. அட்டகாசமாக மேலதாளத்தோட நீங்கள் இழுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு அருள் கிடைக்கும். நிறைய பேர் அவங்கவுங்க நேர்த்தி கடனை இந்த மாதிரி தங்கத்தேர் இழுத்து செலுத்துகிறாங்க. இதை பார்க்கறதும் ஒரு புண்ணியம்தான். பாருங்கள் எவ்வளோ நேர்த்தியாக தங்கத்தேர் இருக்குன்னு. ரெண்டு குதிரைகளை இழுத்துட்டு போகிற மாதிரி முன்னாடி சூரிய பகவான் இருக்கிறாரு. அதாவது பிரம்மாவா சூரிய பகவான் தெரில. நல்லா நேர்த்தியாக வடிவமைச்சிருக்காங்க அந்த தேரை. நீங்கள் கூர்ந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிற்ப வேலைப்பாடு இருக்குங்க. கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அந்த தங்கத்தேர் இழுக்கிற வைபவம். இந்த siruvachur என்ற ஊரை திருச்சி போகிற வழியில் இந்த கோயிலை பார்த்துருப்பீங்க. வலதுபுறமாக இருக்கும். சென்னையிலேருந்து வரும்போது பெரம்பலூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரம் தான். நிறைய பேருந்து வசதி, ஆட்டோ வசதி எல்லாமே இருக்குது. போக்குவரத்துக்கு எந்த ப கவலையும் இல்லை. எல்லா பொருளும் இங்கே கிடைக்குது. மாலை, எலுமிச்சம்பழம், பூவுன்னு எல்லாமே கிடைக்குது. அவசியம் வாங்க, இந்த அம்மனோட திருவருளை பாருங்க. உங்களுக்கே ஒரு கூச்சரியும் அனுபவம் கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றிங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.